ஹாய், நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சூரிய முத்திரை. இந்த முத்திரை யாரெல்லாம் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. உடல் பருமன் ஓவர் வெயிட்டாக இருக்கிறவங்க இந்த முத்திரை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மீடியம் வெயிட் ஆவரேஜாக இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக இந்த முத்திரை செய்யக்கூடாது. நல்லா கொஞ்சம் அதிகமாக ஃபேட் இருக்கிறவங்க இந்த முத்திரை மூன்று மாதம் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக பலன் இருக்கும். இந்த முத்திரையை ரெண்டு கையிலையுமே செய்யணும். வாங்க இந்த முத்திரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம ரெண்டு கையிலையுமே செய்யணும். கீழே விரிப்பி விரித்து உட்காந்து நம்ம மோதிர விரல் இதை வந்து சென்டராக வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கணுங்க. ப்ரெஸ் பண்ணி பெருவிரலை நடுவில் வச்சு ப்ரெஸ் பண்ணணும். மீதி மூன்று விரலுமே நீளமாக வச்சுக்கணும். மடி மேலே வச்சு ரெண்டு கால்கள் மேலே வச்சு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். மீடியம் வெயிட் இருக்கிறவங்க கட்டாயம் செய்யக்கூடாது. இந்த முத்திரை முடிஞ்சதுக்கப்புறம் கட்டாயம் கண்டிப்பாக தண்ணி குடிக்கணுங்க. பக்கத்துலேயே வச்சுக்கணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.